அவர் வந்து சொன்னது எல்லாமே கரெக்டாக இருந்ததுண்ணா. நானும் ஒரு சில இடத்துல போய் பார்த்துருக்கேன் ஜாதகம். ஏன்னா இவர் நல்லா பொறுமையாக நிதானமாக தெளிவாக சொன்னார். எப்படி நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கிறதுன்னு சொன்னார். ஏன்னா இவர்கிட்ட ஜாதகம் பார்க்கறது எனக்கு மன திருப்தியாக இருந்ததுண்ணா.
Mithunam Rasi Palan பிப்ரவரி 25, 2025. இன்று மிதுனம் ராசிக்காரர்கள் அலைச்சலுடன் சிறிது சவால்கள் நிறைந்த நாளாக எதிர்கொள்வார்கள். கணவன் மனைவிக்குள் அனுசரித்துச் செல்ல வேண்டிய அவசியம் அதிகமாகும். எதிலும் பொறுமையுடன் செயல்பட வேண்டும். முக்கிய முடிவுகளை ஆழ்ந்த சிந்தனைக்குப் பிறகு எடுக்க வேண்டும். மற்றவர்களை முழுமையாக நம்பி செயல்படுவதை தவிர்ப்பது நல்லது. அலுவலகத்தில் சில மாற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் விருப்பமில்லாத இடமாற்றங்கள் சிலருக்கு ஏற்படலாம். 1. கணவன் மனைவிக்குள் அனுசரிப்பு தேவை. இன்று குடும்ப உறவுகளில் சிறு மனவருத்தங்கள் இருக்கலாம். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளும் முயற்சியில் ஈடுபடுவது நல்லது. வாக்குவாதங்களை தவிர்க்கவும். 2. எதிலும் பொறுமையுடன் இருக்கவும். சிறிய விஷயங்களுக்கும் கவலைப்பட்டு முடிவெடுக்க வேண்டாம். சமரச உணர்வுடன் அணுகினால் இன்றைய நாள் சீராக முடியும். 3. சிந்தனை போக்கில் கவனம் தேவை. நீங்கள் எடுக்கும் முடிவுகள் எதிர்காலத்தை பாதிக்கக்கூடும். அதனால் எந்த முடிவையும் அமைதியாக யோசித்து எடுக்க வேண்டும். பரபரப்பாக செயல்பட வேண்டாம். 4. அலுவலகத்தில் மாற்றம், புதிய வாய்ப்புகள். உத்தியோகத்தில் மாற்றங்கள் இருக்கலாம். சிலருக்கு விருப்பமான மாற்றங்கள் கிடைக்கலாம். சிலருக்கு விருப்பமில்லாத இடமாற்றங்கள் ஏற்படலாம். புது பொறுப்புகளை ஏற்பது நல்லதா என்பதை யோசிக்க வேண்டும். 5. மற்றவர்களை முழுமையாக நம்ப வேண்டாம். இன்று மற்றவர்களை நம்பி வேலைகளை ஒப்படைக்க வேண்டாம். உங்கள் சொந்த பொறுப்புகளை நீங்கள் கவனமாக செய்து கொள்ளுங்கள். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். மிருகசீரிஷம் அனுசரித்துச் செல்லவும். திருவாதிரை பொறுமை தேவை. புனர்பூசம் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இன்று செய்ய வேண்டியவை. குடும்ப உறவுகளை மேம்படுத்த சிறிய பயணங்கள் மேற்கொள்ளலாம். அலுவலக வேலைகளை திறமையாக செய்யவும் புதிய பொறுப்புகளை ஆராய்ந்து பார்க்கலாம். மற்றவர்களின் ஆலோசனைகளை கவனமாக கேட்ட பிறகு மட்டுமே முடிவெடுக்கவும். எதிலும் பொறுமையுடன் செயல்படுங்கள். இன்று தவிர்க்க வேண்டியவை. உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுக்க வேண்டாம். அலுவலக மாற்றங்களை எதிர்த்து வாதாட வேண்டாம்.
முக்கியமான பணிகளை மற்றவர்களுக்கு ஒப்படைக்க வேண்டாம். குடும்ப உறுப்பினர்களிடம் கோபம் காட்ட வேண்டாம். இன்று நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்கள் எதிர்காலத்தை தீர்மானிக்கும். உறவுகளில் அனுசரித்துச் செல்லும் மனப்பான்மையுடன் இருப்பது நல்லது. பொறுமையுடன் செயல்பட்டால் நல்ல பலன்களை அடையலாம். எதிர்பாராத வேலை வாய்ப்புகள் வரும், ஆனால் அதனை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.